தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தயவுசெய்து ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இது உங்களுக்கு ஒரு பாடல். மாதுளை கனியோ மரகத கிளியே, மாதுளங்கனியோ மரகத கிளியே, மலர் மஞ்சள் நிலவோ மல்லிகைச் சரமோ, மலர் மஞ்சள் நிலவோ மல்லிகைச் சரமோ, தேனிலவோ தேன் சிந்தும் அவளோ, தேன் நிலவவளோ தேன் சிந்தும் ஓடை, தமிழ் மகள் அவளோ தங்கப் பதுமை அவளோ, தமிழ் மகள் அல்லவோ தாமரை இதழோ, மாதுளங்கனியே மரகதக்கியிலே, மலர் மஞ்சள் நிலவோ மல்லிகைச் சரமோ, பூங்கனி சார்மோ புதுமண நிலவோ, பூங்கரிச்சாரோ புதுவன நிலவோ, புன்னகை மனமே பூஞ்சிரிப்பழகே, புன்னகை மனமோ பூஞ்சிரிப்பழகோ, மாதுளங்கனியே மரகதக்கிளியே, மலர் மஞ்சள் நிலவே மல்லிகைச் சரமோ, வண்ணவன் வண்ண பூச்சிகள் அழகோ, வண்ணத்து பூச்சிகள் அழகோ, வானின் நிறமழகோ, பெண்ணின் பேரழகே பெருமகள் அழகே, பண்ணின் அழகே அழகே, மாதுளம் கனியே மரகத கிளியே, மலர் மஞ்சள் நிலவோ மல்லிகைச் சரமோ.